கொடுத்துருக்குறாங்க. அவர்கள் நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தர் நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. அதிகாலையில் எல்லோரும் ஆண்டவராக கிறிஸ்துவை தேடுவதும் துதிப்பதும் மிகப்பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. நிச்சயமாகவே நம்முடைய தேவை ஆண்டவர் சந்திப்பார்கள். நமக்கு என்ன வேண்டும் என்பதனை அவர்கள் நமக்கு செய்து கொடுப்பார்கள் என்று நான் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக முடிவு உண்டு. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. நாம் அவரையே பற்றி கொண்டிருக்கிறபடினாலே நாம் என்ன கேட்டாலும் கிறிஸ்துவாகிய ஆண்டவர் கொடுக்க தயாராக இருக்கிறார். ஒரே ஆவியிலே உறுதியாய் இருக்க வேண்டும் என்பது இன்றைய பாடத்தின் தலைப்பு. சீஷர்களுக்கு ஆண்டவர் ஒரு ஜெபத்தை எடுத்து கொடுக்குறாங்க. ஐக்கியம். ஐக்கியம் என்பது இப்பொழுது நம்ம சபையிலும் சரி வெளியிலும் சரி ஐக்கியம் என்பது காணப்படாமல் இருக்கிறது. ஐக்கியம் என்றால் ஒற்றுமை, ஒற்றுமை உணர்வு. பேசும் பொழுது ஒரே ஆவியை உடையவராக நாம் இருக்க வேண்டும். கருத்துகள் மாறுபடலாம், கொள்கைகள் மாறுபடலாம். ஆனால் உடன்பட்டு பேசுவதும் உடன்பட்டு தியானிப்பதும் உடன்பட்டு நடப்பதும் என்பது பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஆவியானவருக்கும் உகந்ததாக இருக்கிறது. இடையிலே கருணாகரன் ஐயாட்ட நான் பேசிட்டு இருக்கும் பொழுது 2 வாரத்துக்கு முன்னாடி அடிக்கடி அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க, நான் ஃபோன் பண்ணுவேன். டிசி ரெண்டு பற்றி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சொன்னாங்க, ஐயா தீர்ப்புலாம் எழுதியாச்சு, நீதிபதி வரல, நீதிபதி வந்துட்டாருன்னா மேட்டு முடிஞ்சிச்சியான்னு அவர் பாணியில சொன்னாங்க. அதே போல நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டு விட்டது என்று நம்பிக்கை வைத்து அதன்படி நாம் ஜெபிப்பதுதான் வெற்றி உள்ள ஜெபம். அதே மாதிரி நம்ம ஒரே ஆவி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு ஜெபத்தை சொல்லும் பொழுது எல்லாரும் ஒருங்கிணைத்து நாம் ஒருங்கிணைந்து ஜெபிக்க வேண்டும். அதுதான் நாம் ஜெபிக்க வேண்டிய ஜெபமா இருக்கிறது. இங்கே யோவான் 17வது அதிகாரத்திலே கிறிஸ்துவாகிய ஆண்டவர் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். இன்டர்செஷன் பிரேயர்னு சொல்லுவோம், பரிந்து பேசுகிற ஜெபம். இதிலே தம்முடைய சீஷர்களையும் கிறிஸ்துவாகிய ஆண்டவரை நீங்கள் நானும் தொழுது கொள்ளுகிறோம்ல, நம்மளை விட்டு கொடுக்காமல் பிதாவிடத்தில் பேசுவாங்க.
நீ எனக்கு கொடுத்தவைகள் எல்லாம் எனக்கு உரியவைகள், உங்களுக்கு உரியவைகள் அப்படின்னு சொல்லி, பிதாவே நீ எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னோடு இருக்க விரும்புகிறேன். இங்க என்ன, உலகத்துல மனுஷகுமாரன் வந்தாங்க, கர்த்தராகிய ஆண்டவர் தேவகுமாரன் பரலோகத்துக்கு போவாங்க. நான் அங்கேயும், நான் எங்க இருக்கணும் அங்கேயும் இந்த மக்கள் இருக்கணும், என்னை வணங்குற மக்கள் அப்படின்னு. அது ஆண்டவர் வந்து நமக்காக பரிந்து பேசுவாங்க. இந்த இடத்துல தேவ பிள்ளைகள் நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படி அவர்களை காத்துக் கொள்ளுமாறு பிதாவிடத்தில் வேண்டினார். ஒற்றுமை இல்லாத நிலையில் மோசமான விளைவுகளையும் வலியுறுத்தினார். ஒற்றுமை இல்லை என்றால் சபையிலும் சரி, வீட்டிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, நாம் ஒற்றுமையோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஒற்றுமை இல்லை என்றால் அங்கே சண்டை வரும், பிரச்சனை வரும். அநேக பேர் அறிவுரை சொல்லுவாங்க நமக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க பொதுவா, நீ யாரையும் மதிக்காத, எவனுக்கு நீ தலைவனுக்காத, யாரும் வந்து உனக்கு வந்து மேலானவன் கிடையாது, நீ வந்து யாருக்கும் வந்து கீழானவன் இல்லை அப்படின்னு சொல்லி பொதுவாக அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த அட்வைஸை நம்ம கேட்கவே கூடாது. நமக்கு கீழானவர்களோ, நம்ம விட படிப்பில் கம்மியானவர்களோ, வசதியில் கம்மியானவர்களோ, அவர்களை நாம் மதித்து நம்ம இதயத்தை உயர்வாக நினைக்கும் பொழுதுதான் கிறிஸ்து நம்முடைய ஜெபத்தையும் நமக்கு தேவையான உதவிகளையும் செய்து கொடுப்பாங்க. அந்த மாதிரியான அட்வைஸ் பண்ணாம எல்லாரையும் மதித்து நடங்க, எல்லாருக்கும் உதவி செய்யுங்க, எல்லாரையும் வந்து உங்களை போல நீங்க நேசிங்க அப்படின்னு சொல்லிக் கொடுப்பவர் தான் இயேசுவாகிய ஆண்டவர். ஆனா வணங்குவது இயேசுவாக நம்ம இருப்போம். ஆனா கொள்கைகள் வேறு மாதிரி இருக்கும். இல்லாம பிதாவாகிய தேவனிடத்தில் நம்ம ஆண்டவர் இந்த யோவான் 17வது அதிகாரத்துல எப்படி தாழ்ந்து பிறருக்காக பரிந்து பேசினாரோ நாமும் பிறருக்காக பரிந்து பேச வேண்டும். நாம் அவரோடும் பிதாவோடும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அதுக்கு காரணம் உலகம் விசுவாசிக்கிறதுக்காக நீ என்னை அனுப்பினதை உலகம் அறியும்படிக்கு என்கிறார். உலகம் விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக நாம் ஐக்கியத்தில் இருக்க வேண்டும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு வந்து சொல்றாங்க. இந்த ஒரே நம்ம அதாவது நிறைய வசனம் சொல்லுது, பெருமை உள்ளவனுக்கு தேவன் ஏற்று நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். தன்னை தாழ்த்துறவர்கள் உயர்த்தப்படுவார்கள், தன்னை உயர்த்துறவர்கள் தாழ்த்தப்படுவார்கள். அதனால நாம கிறிஸ்துக்குள்ளார நம்ம சொல்லுவோம், நான் எனக்கு வந்து ஆண்டவர் தான் எனக்கு முக்கியம், மனுஷன் முக்கியம் இல்லை. இதெல்லாம் வந்து நல்ல கருத்துக்களே கிடையாது.
கிறிஸ்துவாகிய ஆண்டவரே தேவ கிருபையிலும் மனித தயவிலும் இருந்தாங்கன்னு சொல்றாங்க. நமக்கு தேவ கிருபையும் வேணும், மனித தயவும் வேணும். மனிதனை நாம் நேசிக்காமல் எப்படி நாம் தேவனை நேசிக்க முடியும்? அதான் ஆண்டவர் இந்த புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் மக்களை சந்திக்கிறார்களோ அங்கெல்லாம் தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய பிதாவுடைய தேவனுடைய வசனத்தையும் தான் யார் என்பதையும் மக்களுக்கு வெளிப்படுத்துவாங்க. அப்படி இருந்த யூதர்கள் மற்ற ஆசாரியர்கள்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் சாதாரண மக்கள் என்ன செய்வாங்கன்னா கேட்பாங்க. குடிமக்களாக நடந்து கொள்ளுங்கள் என்று அர்த்தம். அதாவது பூமிக்குரியவர்களாக அல்ல, பரலோக குடிமக்களாக என்று அர்த்தம். பூமிக்குள்ள குடிமக்கள், பரலோகத்தில் உள்ள குடிமக்கள். நீங்க பரலோகத்துக்கு குடிமக்களாக ஆகணும் அப்படின்னா, இந்த பூலோகத்தை குடிமக்கள் ஆகணும்னா இன்னைக்கு ஆதார் கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு, பேன் கார்டுலாம் இருக்கு. ஆனா பரலோகத்துல வந்து குடிமக்கள் ஆகணும்னா இங்க 17 யோவான் 17:3 ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த உலகத்திலிருந்து நாம் விடுபட்டு போய் நமக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கணும்னா ஒன்றாக மெய்தேவனாகிய பிதாவை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் அனுப்பின தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவை உலகரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு காரியங்கள் மிக முக்கியமாக பூலோக குடிகளாக வந்து இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க பணக்காரர்களா, அதானி, அம்பானி, டாடா, பிர்லா எவ்வளோ பணம் வச்சிருக்காங்க. ஆனா பரலோகத்தின் ராஜ்யத்தை சுதந்திரத்துக்குள்ள ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா நம்ம அதை பத்தி உள்ள எடுப்பாங்க, எடுக்காம இல்லை அப்படின்னு நான் உதாரணத்துக்கு சொல்றேன். ஏன்னா எல்லா பணக்காரர்களும் கெட்டவர்கள் கிடையாது, எல்லா படித்தவர்களுமே கெட்டவர்கள் கிடையாது. அதனால நம்ம பரலோகத்தின் பிரஜையாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் இயேசு கிறிஸ்துவை உலக ரட்சகராக, கிறிஸ்துவாக, ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளணும். இங்கே மலை பிரசங்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆவியில் எளிமை, சாந்த குணம், நீதியின் மீது பசிதாகம், இரக்கம், இருதயத்தில் சுத்தம், சமாதானம் பண்ணுதல், மறுகணத்தையும் காட்டுதல், சத்துருக்களை சிநேகித்தல், சபிக்கிறவர்களை ஆசீர்வதித்தல், நம்மை வெறுக்கிறவர்களுக்கு நன்மை செய்தல் போன்றவை. சுருக்கமாக சொன்னோம்னா, நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மை நடப்பது. நீ நியாயத்தை சிநேகித்து, நியாயத்தை நேசித்து, இரக்கத்தை சிநேகித்து, இதுதான் ஒரு விதமான தேவ ஞானம். ஆண்டவரே எனக்கு ஞானத்தை நான் சொல்லுவாங்க ஜெபம் பண்ணும்போது, ஞானமாய் நடக்க கற்றுக்கொள்ளுங்கள், ஞானமாய் நடக்க கற்றுக்கொள்ளுன்னு சொல்லிட்டு நாம் மனிதரை வெறுக்கிறது ஞானம் கிடையாது. மனிதனை உதாசீனப்படுத்துவது வேதனை ஞானம் கிடையாது. உண்மையான ஞானம் என்ன அப்படின்னா, நீங்க பாருங்க, இந்த மலை பிரசங்கத்துல ஆண்டவர் அருமையான இது நம்ம பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். ஏய், நீ வெளியே போறப்போ சாந்தமா நடந்துக்க, யாரையும் மதிச்சு நடந்துக்க, எளிமையா நடந்துக்க, தன்னை உயர்த்தி காட்டிக்காத, நீ ஒண்ணுமே இல்லாத குப்பை மாதிரி நடந்துட்டு வா, அதான் ஏசப்பா பிடிக்கும்னு நம்ம சொல்லி கொடுத்து அனுப்பணுங்கிறது தான் எளிமை, சாந்த குணம், நீதி மீது பசிதாகம், இரக்கம், இது சுத்தம், சமாதானம், மறுகணத்தை காட்டுதல், சத்துருக்களை சிநேகித்தல். நம்மளை வந்து இவன் வீணாப்படுவான், இவன் கெட்டு போயிடுவான், இவன் நாசமா போயிடுவான்னு நம்ம சொல்லி நம்ம காலில் வந்து விடும். ஆனாலும் நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். அவங்கள்ட்ட பேசும்பொழுது நிச்சயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாங்க, அவங்களுக்காக ஜெபம் நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும். உண்மையிலேயே இதயத்தின் மூலமாக வார்த்தை வந்து நம்ம சொல்லும் பொழுது ஆண்டு நம்ம அதிகமாக, அதுதான் தேவ ஞானம். அதுதான் ஞானம் என்பது பணத்தை சம்பாதிப்பதும், தங்கத்தை சேர்த்து வைப்பதும், சொத்து சேர்த்து வைப்பதும், அல்லது ஒரு அதிகாரத்தை அடைவதும், அல்லது பிறரை ஆட்சி செய்வதும் ஞானம் அல்ல. இதுதான் ஆண்டவர் சொல்றாங்க, இதுதான் மிகப்பெரிய ஞானம். அதுதான் வந்து எரேமியா 22:16 என்ன போட்டிருக்குன்னா, அவன் சிறுமியும் எளிமையும் மாணவனுடைய நியாயத்தை விசாரித்தான். இந்த யோசியாங்கிற ராஜா பத்தி போட்டிருக்கு, அவன் சிறுமியும் எளிமையும் மாணவனுடைய நியாயத்தை விசாரித்தான், அப்பொழுது சுகமாய் வாழ்ந்தான். சிறுமியும் எளிமையும் மாணவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, அப்ப இது பொதுவான ஒரு ஜென்ரலான வார்த்தை என்னன்னா, அப்ப வந்து நம்ம வந்து எப்படி செய்யலாம்னா சுகமாய் வாழலாம். நல்ல தூக்கம், நல்ல தண்ணீர், நல்ல காற்று, நல்ல உணவு, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். அப்படி இது செய்வதுதான், அப்படி செய்வதல்லவோ என்னை அறிகிற அறிவு என்று கர்த்தர் சொல்கிறார். இதுதான் தேவனுடைய அறிவு, இதுதான் தேவனுடைய ஞானம். தேவனுடைய ஞானம் என்பது தன்னை பெரியவராக காட்டிக்கொண்டு பிறரை அவமானப்படுத்துவதல்ல, பிறரை கேவலப்படுத்தி பிறர்கிட்ட பேசுவதல்ல. ஆனா பிறர் நம்ம அப்படி பேசணும்னா ஆவியானவரும் இயேசுவாகிய ஆண்டவரும் வருத்தப்படுவாங்க. நாம் வந்து மேக்சிமம் பிறருக்காக பரிந்து பேசுகிற வேலையை தான் செய்யணும் அப்படிங்கிறது தான் ஒரே ஆவியில். இன்னைக்கு நம்ம சபை ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சபை இருக்கு. தஞ்சாவூர்ல சபை இருக்கு, திருச்சியில இருக்குது, கன்னியாகுமரி இருக்கு. ஆனா அனைத்து சபை மக்களும் ஒரே சிந்தையா இருந்து இயேசு கிறிஸ்து ஆண்டவரை முன்னிறுத்தும் பொழுதுதான் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்பதை பார்க்கிறோம். பலவீனமான பாண்டவை நாம் என்ன செய்வது? பலவீனம் என்பது வீக்னஸ் இங்கிலீஷ்ல. சில பேர் தண்ணிக்கு வீக்னஸா இருப்பாங்க, தண்ணினா சாராயம் அந்த மாதிரி பிராந்தி. சில பேர் ஸ்மோக்கிங்ல வீக்னஸா இருப்பாங்க. ஒவ்வொரு இது பலகீனமா இருக்கும். ஆனா அந்த பலகீனத்துல வந்து அவங்களை குற்றப்படுத்தாம நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தர் உங்களை நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட பழகி, நாம அந்த பழக்கத்துல நம்மள்ட்ட இல்லை, அதனால என்னை ஆசீர்வதிக்கிறாங்கன்னு நம்ம அதை காட்டும் பொழுது அவர்கள் மாறுவதற்கு ஆண்டவர் இடம் கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக அவங்களுடைய செய்கிற தவறுகளை ரொம்ப அவங்களை குற்றம் சாட்டி சுட்டி காட்டுறது வேற, குற்றம் சாட்டுறது வேற.
சுட்டி காட்டுவது என்பது இதனால வந்து வியாதி வரும், இதனால வேதனை வரும், இதனால தண்ணி அடிச்சாக்கா வந்து குடும்பம் பாதிக்கப்படும் சொல்றது சுட்டி காட்டுவது. குற்றம் சாட்டுவது என்பது நீங்க வீணா போயிடுவீங்க, நீங்க சீக்கிரம் செத்துருவீங்க அப்படின்னு சொல்லாம சுட்டி காட்டி பேசி அவர்களை திருத்தலாம் பலவீனமானவர்களை. அதனாலதான் ஆண்டவர் வந்து அந்த விபச்சாரத்தை கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்திரீ, அப்புறம் சமாரியா ஸ்திரீ, இவர்களெல்லாம் ஆண்டவர் வந்து குற்றம் சாட்டவில்லை. அவருடைய தவறுகளை சுட்டி காட்டினாங்களே, ஆனா அவர்கள் மனம் திரும்பினார்கள். அதே போல நம்மளும் சுட்டி காட்டுவது கூட இந்த காலத்துல முடியாது. நம்ம அப்படி சுட்டி காட்டினா கூட நீங்க என்ன யோக்கியனா அப்படிம்பாங்க. நாம் பழகிற பழக்கத்துல நம்மள்ட்ட இருக்கிற ஏதாவது நன்மைகள் அவர்களுக்கு தெரியாத மாதிரி நம்ம வந்து பேசினோம்னா, இந்த மாதிரி நம்ம வந்து அவருடைய அவங்க தவறே செய்யாத மாதிரி நம்ம அவர் நண்பராக பழகும் பொழுது அவர்கள் நம்மளை போல கிறிஸ்து போல மாறுவதற்கு நாம் இடத்தை கொடுக்குறோம், ஒரு ரூம் கொடுத்துட்றோம், ஒரு இடம் கொடுக்குறோம், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்லா ஆயிடுவாங்க. அப்படிதான் நாம் ஆண்டவரை பற்றி மகிமைப்படுத்த முடியும். அது மாத்திரமில்ல, அதிக அன்பும் தயாளமும் இரக்கமும் தாழ்மையும் உள்ளவர்களாக மாறலாம் என்று ஏன் யோசிக்க கூடாது? நம்ம அதிக அன்பு செலுத்தணும், தயாளமான இரக்க குணம் இருக்கணும், தாழ்மையா இருக்கணும். நம்ம ஏன் மாறக்கூடாது? அதுக்காக நம்ம ஏன் ஜெபம் பண்ணக்கூடாது? மற்றவர்களை திருத்தணும், மற்றவர்கள் இப்படி நடக்கணும், மற்றவர்கள் இந்த மாதிரி எனக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறத விட நாம் ஏன் மற்றவர்களுக்கு செய்யக்கூடாதுன்னு நம்ம ஆவியானவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, நான் என்னுடைய சகோதரர்களுக்கு சகோதரிகளிடத்திலோ நான் மிஞ்சி பேசி விடாதபடிக்கு அல்லது அவர்களை கேவலமாக நடத்தாதபடிக்கு ஆண்டவரே எனக்கு புத்தி கொடுங்க, அறிவு கொடுங்க அப்படின்னு நம்ம ஏன் கேட்கக்கூடாது ஆவியானவர்கிட்ட? நிச்சயம் அந்த மாதிரி ஜெபத்தை கேட்பதற்கு பிதாவாகிய தேவனும் ஆவியானவரும் இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவரும் ரெடியா இருக்காங்களாம். இந்த வெயிட்டிங் அந்த மாதிரியான ஜெபத்தை கேட்கறதுக்கு. நாம் அப்படி யோசிச்சோம்னா நாம் கர்த்தருக்குள் ஒற்றுமையா இருப்போம். தேவனை அல்லது சத்தியத்தை நேசிப்பதை விட உலகத்தையும் அதன் ஆதாயத்தையும் அதிகம் நேசிக்கிற பழம் இருப்பதாக எழுதிட்டு சொல்றாங்க. தேவனுடைய கொள்கைகளையும் அவருடைய கோட்பாடை நேசித்ததை விட உலகத்தையும் அதன் ஆதாயத்தையும் தான். இன்னைக்கு நான் வந்து எனக்கு இவ்வளவு ரூபா கொடுங்க, எனக்கு இவ்வளவு ரூபா கொடுங்க, எனக்கு நான் இது செய்யறேன் அதை செய்யறேன்னு சொல்லி நம்ம வாங்குறதை விட எளிமையா யார் உதவினும் நமக்கு வந்து ஏசப்பாவோட உதவி போதும், நம்ம வாங்குற சம்பளம் போதும், நம்ம இருக்கிற இதுல இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம வந்து அரிசி இல்லைன்னா கூட ரேஷன் அரிசி வச்சு சாப்பிடணும், எளிமையா இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து என்ன செய்யலாம், ஆண்டவர் வந்து பேசிக்கலாம். ஒரு ஒரு கோட்டுக்குள்ளார நமக்குன்னு திட்டம் போட்டு நாம வந்து இப்படிலாம் செய்யணும் அப்படின்னம்னா நாம் நிறைய பேருக்கு உதவி செய்யலாம், நிறைய பேருக்கு உதவி செய்யலாம். பெரும்பாலும் பெருமையால் தான் சபையில் பிரிவினை காணப்படுகிறது. பெருமை, ப்ரைடு சொல்லுவாங்க, ப்ரௌடுன்னு சொல்லுவாங்க, பெருமை. இந்த பெருமை வந்து நம்மை வந்து அழிச்சிடும்.
நம்ம பெருமைன்னா என்னென்ன அப்படின்னா, ஒரு மட்டும் உண்மை இருக்காது, நம்ம பிறர் மதிக்க மாட்டோம், பிறர் மதிக்காமல் நடப்பது, பிறரை எதிர்த்து பேசுவது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் வந்து இந்த பெருமையும் உலக லட்சியமும் பேணி வளர்க்கப்படுவதால் கிறிஸ்துவின் ஆவி விலகி செல்கிறது. திருச்சபையின் கவனத்தை குலைத்து பலவீனமாக்குகிறது. போலித்தனமும் கருத்து வேறுபாடு சச்சரவும் வருகின்றன. இயேசு கிறிஸ்துவை முன்வைத்து போனோம்னா தாழ்மையான குணம் வரும், சாந்த குணத்தையும் கற்றுக் கொள்ளலாம். அப்படி இருந்தால் திருச்சபை எவ்வளவு வித்தியாசமா இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மக்களுக்கு நாம் சொல்வது என்னவென்றால், பெந்தெகோஸ்தே சபையில நான் ஒரு பெரிய சில சபைகளை பாஸ்டரை பார்க்குறேன், சில மக்களை பார்க்குறேன், அவ்வளோ எளிமையா இருக்கிறாங்க, அவ்வளோ சோதனை சொல்றாங்க, அவ்வளோ பாசமா இருக்கிறாங்க. நாம் அவங்கள பார்த்தாவது நம்ம என்ன செய்யணும், சில காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். தன்னைத்தான் உயர்த்திக்கொள்ளும் தாழ்த்தப்படணும்னு சொல்றது போல நாம் வந்து ஜெபம் செய்யணும். ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் அன்பு செலுத்தணும். பிறர் நான் பார்க்கும் பொழுது நான் அவர்களிடத்துல வந்து நான் வந்து என்னுடைய ஆவின் கனிகளை இதை நான் காட்டணும், அன்பு செலுத்தணும், இரக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணலாம். ஜெபம் என்பது ஆண்டவரே இந்த நோயை குணமாக்கும், இதை குணமாக்கும், அதை குணமாக்கும், இதோட முதல்ல நீ என்னை குணமாக்கும் ஆண்டவரே, என்கிட்ட இருக்கிற அந்த குணத்தை மாற்றுங்க தகப்பனே, என்கிட்ட இருக்கிற அந்த இந்த கோபத்து குணத்தையும் பிறரை அவமானப்படுத்துவதும் பிறரை பற்றி தூசித்து பேசுவதும் மாத்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரே ஆவியா இருந்து நம்ம ஆவியினர்களை நாம் வந்து மகிமைப்படுத்தலாம். என் கூட இருக்கிற சகோதரனை தூக்கி விடுங்க ஆண்டவரே, என் கூட இருக்கிற சகோதரியை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே, அவர்கள் மேலே போனா நான் மகிழ்ச்சியா இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், ஜெபம் செய்யலாம். இதுதான் பரலோகத்தை நம்ம கொண்டு போக ஒரு மிகப்பெரிய ஒரு கருவியா இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் தாம் கூட இருந்த சீஷர்களை அவர் மரித்த பிற்பாடு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்துட்டாங்க. ஆனா அவர்கள் செய்த அற்புத அடையாளங்களோட கிறிஸ்துவோட வல்லமையை தரித்துக் கொண்டு, பரிசுத்த வல்லமையை தரித்துக் கொண்டு சீஷர்கள் அதிகமான ஒரு அற்புத அடையாளங்களை செஞ்சாங்க. அவங்களால செய்யல, அந்த வல்லமை கிறிஸ்துவிலிருந்தும் ஆவியார் வந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது. இன்னைக்கு நம்மளும் அப்படித்தான். நம்ம வந்து ஜெபம் பண்ணும் பொழுது ஜெபம் கேட்கப்படுதுன்னா காரணம் நம்ம அல்ல, நம்மை நாம் வணங்குகிற கிறிஸ்துவாகிய ஆண்டவர் தான் அதுக்கு காரணம். முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம், நம்ம காரணம் கிடையாது. அதனாலதான் வந்து ஒரே ஆவியாய் இருந்து எல்லாரும் நாம் வந்து ஒருமனப்பட்டால் நிச்சயமாக கிறிஸ்து வந்து மகிமைப்படுவாங்க. கிறிஸ்திய வணங்குறவர்கள் சாதாரண அல்ல, கிறிஸ்திய வணங்குறவர்கள் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜனங்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உலகத்தை ஜெயிக்கிற ஜனங்கள் கிறிஸ்துவாகிய ஜனங்கள், அது ஏழையா இருந்தாலும் ஏழை விதவை 2 காசு போட்டாங்க, அதை தான் ஆண்டவர் பெருமையா பேசுறாங்க.
இந்த ரெண்டு விதவை இந்த ரெண்டு காசு போட்ட விதவி தான் நிறைய போட்டாங்க, நிறைய போட்டாங்கன்னு. அதான் ஆண்டவர் உன் நினைவு என் நினைவுகள் இல்லை, நீங்க இப்படி நினைக்கிறீங்க, எனக்கு என் நினைவில் வேற அப்படிங்கிறாங்க. ஆனா ஆண்டவர் நாம் அதிகம் பற்றி கொள்வோம். நாம் இந்த தினமும் இந்த ஜெபத்தை கேட்போம். இந்த கடைசி கால தூதியில் கலந்து கொள்வோம். இதை தொடர்ந்து ஒரு மன உறுதியோடு நடத்துகிற அண்ணன் முத்து மோசஸ் அவர்களை ஆசீர்வதிப்பாங்க. கனகர் ஐயா சொல்லுது மாதிரி தான், டீசல் லேட்டா டீசல் இது பட்டா லேட்டா மாறிடுச்சு, நீதிபதி எங்கேயோ ஓடிட்டாரு, அவர் வரணும், வந்தா முடிஞ்சு தீர்ப்பு தான் மிச்சம் இருக்குன்னு சொன்னாங்க. அதாவது எவ்வளவு ஒரு உறுதியான ஒரு விசுவாசம், பயங்கரமான விசுவாசம். அந்த மாதிரி அதை கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. இவர் தான் நீதிபதி, இவர் தான் தீர்ப்புங்கிற மாதிரி. அது நம்ம நீதிபதிகள் பெரிய நீதிபதி நம்ம இயேசுவாங்க ஆண்டவர். அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, சகலத்துக்கும் நன்மையாக ஆண்டவர் செய்து கொடுப்பாங்க. கொடுக்கப்பட்ட இந்த விண்ணப்பங்கள், ஜெபங்கள், வியாதிகள், வேதனைகள், இங்கே சிம்போனியும் நிறைய பேர் மனசு கஷ்டமா இருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னு எல்லாத்தையும் ஆண்டவர் முன்னால இருந்து டாக்டர் செய்யறாங்களோ இல்லையோ, இவர்கள் போய் அதை சரி பண்ணி செஞ்சிருவாங்க. கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க. ஆமென்.
நன்றிங்கண்ணே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக தெளிவாக இந்த பாடத்தை நடத்தி கொடுத்தீங்க. ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய ஊழியத்தையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது கூட நாம் முடிவை ஜெபத்துக்குள்ளாய்.